உலகெங்கிலும் இருக்கும் பிளே Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாம் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு வருகிறது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ள என்ன நடக்கும்? இன்னும் ஒரு மாசம் இருக்கு சார், சாலிடா ஒன் மந்த் இருக்கு. அந்த டிசம்பர் மாதம் முழுவதும் நமக்கு என்ன நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை நாம் எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு புதிய பதிவு, யாரும் இதுவரை சொல்லப்படாத ஒரு புதிய பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் எல்லாம் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவுல ஏதாவது ஒன்று நடந்தா தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நமக்கு நல்லது நடக்கும். சரி, எப்பயுமே நம்ம ஏதாவது ஒரு டிக்கெட் எடுத்து ரிசர்வ் பண்ணி இந்த டேட்ல போகணும்னு கமிட் பண்ணியிருந்தா தானே அந்த டேட்ல வர்ற வண்டியில நம்ம போக முடியும். இப்ப எதுவுமே நான் கமிட் பண்ண மாட்டேன், அப்படியே ஆண்டி வேல நான் பெரிய ஆளாயிருவேன்னா எப்படி ஆக முடியும்? முடியாதுல்ல. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அதற்கான அஸ்திவாரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுல நம்ம என்ன துவங்க போறோம், நம்ம என்ன முயற்சி செய்ய போறோம், நம்மளுடைய உடல்நிலை, நம்மளுடைய பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை, அந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து விட போகிறது, இதை எதை நோக்கி கொண்டு போகிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன் பிளே Tamil நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, ஆனால் எதை நோக்கி செல்லுகிறோம் என்பது மிகவும் முக்கியம். இதை நீங்க என்னுடைய வரிகளா கூட எழுதி வச்சுக்கோங்க. இன்று நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியமே அல்ல. இன்னைக்கு நான் சாதாரண நிலைமையில இருக்கலாம், ஆனா நான் எதை நோக்கி போறேன் அது எனக்கு பெரிய வெற்றியை தரும். அன்னைக்கு நான் பெரிய ஆள். எதை நோக்கி செல்லுகிறேன் என்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் போறோம், ஒரு பஸ் வருது, நிறைய பஸ் நிற்கிது, நான் வந்து கும்பகோணம் போகணுமா, இல்ல திருச்சி போகணுமா, இல்ல நான் மதுரை போகணுமாங்கிற தெளிவு இருந்தாதான் அந்த பஸ்ல ஏறி அந்தந்த ஊருக்கு போக முடியும். எனக்கு எந்த ஊருக்கு போகணும்னே தெரியல அப்படின்னா நான் எங்கேயுமே போக முடியாது. ஆக ஒரு தெளிவும் குறிக்கோளும் நமக்கு தேவை. அந்த குறிக்கோள் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளேயே நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் பணம் சேர்த்த போறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் கார் வாங்க போறேன், இந்த மாதிரிலாம் நம்ம கனவு வச்சிருப்போம். அதுக்கு நம்ம ஆயத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே நாம் ப்ரிப்பேர் ஆயிட்டோமா என்பதை தான் நம்ம பார்க்க போறோம். மேஷராசிக்காரர்கள், மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும்னா, ராசியிலேயே குரு பகவான் இன்றும் இருக்கிறார், இப்போ வரைக்கும் இருக்கார். அஞ்சு ஏழு ஒன்பதை பார்த்துட்டு இருக்கார். என்ன கொஞ்சம் வக்கர குரு, அவ்வளவுதான், பரவாயில்ல. பனிரெண்டு கூடைய குரு தான் உங்களுக்கு வக்கரமாயிருக்கார். ஆக கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் திடீரென்று தன்னுடைய அருட்பார்வையால் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். அஞ்சுங்கிற குழந்தைங்களை பார்த்துட்டார், ஏழுங்கிற விவாகஸ்தானத்தை பார்த்துட்டார், அதே மாதிரி ஒன்பதுங்கிற அதிர்ஷ்டத்தை பார்த்துட்டார். ஆக இந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து இந்த வருஷத்தோட எண்டுக்குள்ள திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் ஒரு வரன் வந்து செட் ஆகி பொறுத்த வரைக்கும் பார்த்து ரெடி பண்ணிடுவீங்க. ரெண்டு பேர் வீட்லையும் பேசிடுவீங்க.
அடுத்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது குரு வக்ரமா நிவர்த்தி அடைந்த பிறகு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் குரு வக்ர நிவர்த்தி எப்பொழுது அடைகிறது என்றால், மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போறார் குரு, பிப்ரவரி மாதம் செல்லுவார் குரு வக்ர நிவர்த்தி. அந்த குரு வக்ர நிவர்த்தி அடைந்ததற்கு பிறகு நீங்க வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குரு வந்த பிறகு உங்களுக்கு திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நடக்கும். ஆக இந்த டிசம்பர் மாத எண்டுக்குள்ளேயே உங்களுக்கான சரியான வத்து, வத்துன்னா என்ன, உங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை நீங்க கண்ணால பார்க்க போறீங்க, அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க. ஒண்ணு. அதே மாதிரி சனி பகவான் பதினொன்னில் இருந்து சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உங்களுக்கு அடுத்து பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏழரை சனியா பிடிக்க போறார். அந்த ஏழரை சனியா பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு வலிமையும் வல்லமையும் வேண்டும் என்பதால் இந்த வருடமே நிறைய அந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள அடுத்த வருடத்தை எதிர்நோக்கத்திற்கான உங்களுக்கு பலமும் ஆற்றலையும் கொடுப்பார் இந்த சனி பகவான். சோ சனி அப்படின்னாலே இந்த பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்பது புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்துதல், புதிய விஷயங்களில் ஈடுபடுத்துதல் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுவார். புதிய நண்பர்களை அறிமுகப்படுத்துதல்னா என்ன அப்படின்னா, நான் இது வரைக்கும் இவர் கூட பழகிட்டு இருந்தேன் சார், எனக்கு உங்களுடைய தொடர்பு வந்து உண்மையிலேயே பெரிய ஆஹ் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு தொடர்பு, உங்களுடைய தொடர்புனால நான் வந்து இப்படி முன்னுக்கு வந்தேன், அப்படி முன்னுக்கு வந்தேன், இதெல்லாம் சனி பகவான் தரும் அருட்கொடை. சனி பகவான் பதினொன்னாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு புதிய நண்பர்களை உருவாக்கி அவர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைச்சு உங்க லைஃப் முன்னேறுவதற்கான சகல பாக்கியங்களும் நடக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளேயே யார் யாரெல்லாம் நண்பர்களை சந்திக்கணுமோ சந்திச்சிருங்க. சார் அடுத்த வருஷம் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம் சார், நம்ம இப்ப ஸ்டார்ட் அப் பண்ணலாம் சார், ஒரு ப்ராஜெக்ட் அப்ரூவல் பிளான் மாதிரி வாங்கிக்கலாம் சார். ஸோ இந்த அப்ரூவல் வாங்கிட்டோம்னா நம்ம ஜனவரி ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறம் நம்ம வந்து we can meet the people sir அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள் கோர்ட்டு கேஸு ஜாமீனு வக்கீலு போன்ற பிரச்சனைகள் இருந்தெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு விடுதலை தரும். இந்த பன்னிரெண்டாம் வீட்டு ராகு என்ன பண்ணுவார்னா தேவையில்லாத ஜெயில் வாசம், அபவாதம், இது போன்ற விஷயங்கள்ல என்னன்னே தெரியல சார், நான் என் ஃப்ரெண்டுக்காக ஜாமீன் போட்டேன், அதுதான் நான் பண்ண அதிகபட்ச தப்பு, அதுக்காக நான் ரொம்ப தண்டனை அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கும் பெரிய விடுதலையும் விமோச்சனமுமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமையும். ஸோ ராகு பகவான் அடுத்த வருடம் மே மாதத்திற்குள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து விடுதலை பெற்று தருவதால் அதுக்கு முன்னேற்பாடுகள் நடவடிக்கை, ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது வழக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா தீர்ப்பு உங்க பக்கம் சாதகமா வர்ற மாதிரியான புது சாட்சியங்கள், புது அதற்கான கீ பாயிண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, வக்கீல்களுடைய பாயிண்ட்ஸ் போன்றவை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ராசியில் இருக்க குருவை நீங்க குறைச்சு மதிப்பிடாதீங்க. சுபர்னு பேரு. இந்த சுபக்கிரகம் உடம்பத்துல உடம்புல உட்கார்ந்து இருக்கும் போது உங்களுக்கு எப்பவும் உங்களுக்கு வந்து பணிவும் அடக்கமும் செய்த பழைய தவறுகளுக்கான திருத்தம் போன்றவை ஏற்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரில இருந்து பாப்பீங்க, இந்த வருடம் நம்ம என்னதான்டா சாதிச்சோம், ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை, இந்த வருடம் நம்ம சாதிக்கவே இல்லை என்ப எனும் உண்மை நமக்கு புரிந்து விட்டது. சில பேர் சும்மாவே நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுவான். கவலைப்படாதீங்க, நீங்க நினைச்ச மாதிரியே ஒரு நாலு ஏக்கர்ல இது மாதிரி பண்ணிடலாம், நீங்க நினைச்ச மாதிரியே நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்ல பண்ணிடலாம், அதுவும் வா இதுவும் வா. அப்புறம் பார்த்தா ஒரு பத்தாயிரம் ரூபாய் காசு இருக்காது. எது கேட்கிறேன்னா ஃபேக் கமிட்மெண்ட்ஸ். இங்க ஊருக்குள்ள நிறைய பேர் தன்னைத்தானே பிராண்டு நினைச்சு சுத்திட்டு இருக்கான். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஸோ ரியலான பீப்புள்ஸ், ஒரிஜினல் பீப்புள்ஸை சனி பகவான் உங்களை பார்க்க வைப்பார். சனி உங்களுக்கு இந்த இந்த வருட எண்டுக்குள்ளேயே உடம்ப பார்த்து உடம்புல இருக்கக்கூடிய பிணிகள், உடம்புல இருக்கக்கூடிய வலிகள், உடம்புல இருக்கக்கூடிய டயர்ட்னஸ் போன்ற அத்தனையும் விரட்டி விடுவார். சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிறைய பேர் குழந்தைகளை பிரிஞ்சிருப்பீங்க, ஹாஸ்டல் வாசங்கள் போன்றவை ஏற்பட்டிருக்கும். குழந்தைகள் ஹாஸ்டல்ல இருப்பாங்க, அல்லது வந்து குழந்தைகளை விட்டு நீங்க ரொம்ப தூரம் தள்ளி இருப்பீங்க, உத்தியோக நிமித்தமா அடிக்கடி குழந்தைகளை பிரி, அதெல்லாம் சரியாகி அடுத்த வருடம் இப்போ மார்க்கெட்டிங்ல இருக்கேன் சார், அடிக்கடி வெளியூர் போற பயணம், அதெல்லாத்தையும் ஸ்ரிங்க் பண்ணி வாரத்துல மூணு நாள் வெளியூர், நாலு நாள் வீட்டுல இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கெடியூல் நீங்க பண்ணிடுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மேசராசிக்காரர்களுக்கு சார் இதெல்லாம் ஒரு சாதனையா சார்? சாதனைன்னா என்னன்னு சொல்லுங்க சார். சார் இப்படி ஒரு நிலைமை ஏற்படும்னா அப்ப நீங்க ரீஜனல் ஹெட் ஆவறீங்கன்னு அர்த்தம். இப்ப நீங்க சாதாரண பணியில இருக்கிறதா இருந்தா ஓடி ஓடி ஒவ்வொரு ஊருக்கும் போய் தான் ஆகணும், நிர்வாகம் சொன்னா கேட்டுதான் ஆகணும். ஆனா நீங்க போகாமே உட்கார்ந்த இடத்துல ஆப்ரேட் பண்றீங்கன்னா அப்ப உங்களுக்கு கீழே இன்னொருத்தர் ஓட போறாருன்னு அர்த்தம். அப்ப நீங்க ரீஜனல் ஹெட் ஆக போறீங்கன்னு அர்த்தம். ஸோ ப்ரமோஷன்ஸ் போன்றவை கிடைக்கும். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு வெகு பல சிறப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்க, அதான் நான் சொன்ன பாருங்க, தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நீங்க எது செலவு பண்ணீங்க, தேவையில்லாத மேட்டருக்கெல்லாம் சுத்திட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அதெல்லாம் உங்களை விட்டு தன்னால விலகிரும். ஒரு வரியில சொல்றேன், கல்யாண வாழ்க்கை திருப்திகரமா இருக்கும், அதிர்ஷ்டங்கள் கூடும். அதே நேரத்துல போலீஸு பிரச்சனை போன்ற கேஸு வழக்கு எல்லாத்தையும் விடுபட்டு புதிய சுதந்திர காற்றை சுவாசித்து வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறோம், குடும்பத்தோட நல்லா இருக்கும் அப்படிங்கிற புது ஸ்கோப்போட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பல ப்ராஜெக்ட்ஸை வச்சு ரெடியா இருக்கு. வாங்க சார், நீங்க கட்டணம் கட்டினாதான் நம்ம பில்டிங் நல்லா இருக்கும் சார், வாங்க சார், நீங்க பண்ணாதான் சார் நம்ம படம் நல்லா இருக்கும் சார், இந்த வாங்க சார், நீங்க பேட்டி கொடுத்தாதான் சார் சேல் ஆகும். ரெடியா இருப்பாங்க. நீங்க இறங்கி ஒர்க் பண்ண வேண்டியதுதான். மேற்கொண்டு பலன்களை தெரிந்து கொள்ள கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. ஸ்ரீமடம் உலகத்திலேயே இன்டர்நேஷனல் பிராண்டான ஒரு மடம்னா அது ஸ்ரீமடம் தான். இது வந்து விஷ்ணுமாயா குட்டிச்சாத்தன் சுவாமிக்கு இங்க தினசரி பூஜைகளும் ஹோமங்களும் நடக்கிறது. இந்த ஹோமங்கள் மூலியமா நிறைய பேருடைய காரியங்கள் எல்லாம் சித்தி அடைகிறது. அதனால சீக்கிரமே ஸ்ரீமடத்துக்கு வந்து என்னை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.